என்னை பொறுத்தவரையில் இதில் விஜய் அழைத்த குற்றவாளி. ஆனால் விஜயை விட இப்படி அறிவெளித்தனமாக, முட்டாள்தனமாக பாலாபிஷேகம் செய்கிற, கட் அவுட் வைக்கிற, மண் சோறு சாப்பிடுற, உடைய அவித்துட்டு வேப்பலையை கட்டிக்கிட்டு அங்க பிரதர்சனம் செய்கிற, திருப்பதிக்கு மொட்டை அடிக்க போற, முருகன் கோயிலுக்கு நீங்க அகல் குத்திக்கிட்டு போற இந்த முட்டாள் ரசிகராக இருக்கிற தமிழ்நாட்டு மக்களை நான் குற்றம் சாட்டுகிறேன். மக்கள் திருந்த வேண்டும். மக்கள் சரியா இருந்தாதான் நமக்கான நல்ல தலைவன் கிடைப்பான். நல்ல தலைவன் எங்கிருந்து உருவாவான்? மக்களிலிருந்து ஒருவனாகத்தான் உருவாக வேண்டும். தனி மனித ஒழுக்கம் உள்ளவனாக, பீடி சிகரெட் போதை வாசுகளுக்கு குற்றச்சாட்டுக்கு ஆளாக இன்னைக்கு சுசித்ராங்கிற ஒரு சினிமா துறையிலிருந்து வந்த ஒரு பாடகி சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு ECR OMR சாலைகளிலே முற்றுமுழுமா கொக்காயின், கஞ்சா போன்ற போதைப் பொருள்களை விற்பது புஸ்ஸி ஆனந்த் என்று நேரடியாக குற்றம் சாட்டி தொலைக்காட்சியில் பேட்டி கொடுத்திருக்காங்க. அதை குறித்து ஏன் விஜய் வாய் திறக்கவில்லை? ஏன் தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு உளவுத்துறை ஏன் அதை குறித்து ஒரு விசாரணை இது வரைக்கும் நடத்தல? அப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற காவல்துறை உயர் அதிகாரிகள், IAS IPS அதிகாரிகள் விஜய்க்கு ஆதரவாக இருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, உங்களோடு இருந்து கொண்டு உங்களுக்கு எதிராக RSS ஓடு கைகோத்திருக்கிற பல அதிகாரிகளின் சூழ்ச்சிகளும் இதில் அடங்கியிருக்கிறது. நீங்கள் மிக உஷாராக இருக்க வேண்டிய தருணம்.